சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். வர்ற மாடு இலுப்பூர் காசியாபுரம் முத்துச்சாமி மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு அருமையான மாடு, மாடு சூப்பர்யா, அடடா சூப்பர் சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி. தங்கராஜ் வந்து ஒரு குக்கர். சூப்பர்யா, அருமையான வந்த மாடு ஆத்துப்பட்டி பழனியப்பன் மாடுப்பா. ஆத்துப்பட்டி பாக்கியம் சோழையம்மப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு இட்லி குக்கர்ப்பா. வர்ற மாட்டிருக்கு. சூப்பர்யா, ரெண்டு வீரர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பர்யா, மாடு வெற்றி ஆயிரம் ரூபா. சூப்பர்யா, அடடா சூப்பர், அருமையான மாடு. மாடு திருச்சி மாவட்டம் பிடாரம்பட்டி ராமசாமி மாடு. ஆனா என்ன பரிசு? சூப்பர்யா, அருமையான மாடு. யாருமே குத்தோல கொடுக்கறது? மாடு ஒருவன்பட்டி எம்எல்ஏ சார்பாக வந்த மாடுப்பா. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஒருவன்பட்டி தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய சத்யா பொன்னழகு மாடு. பிரபாகரன் வீரசேகர மாடு. சூப்பர்யா, அருமையான மாடு, வீர தமிழிச்சி மாடு வெற்றி பெற்றது. எஸ் எம் ஆர் அடைக்கல மாடுப்பா. திருமயம் எஸ் எம் ஆர் அடைக்கல மாடு. எஸ் நவீன் கலிங்கிப்பட்டி வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம்.